செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. சாக்கடையை அகற்றுங்கள், இல்லை என்றால் ஊரை விட்டு செல்கின்றோம். நெமிலிச்சேரி இருபத்தி இரண்டாவது வார்டு மாருதி நகர் அவென்யூ மக்கள் கொந்தளிப்பு, அதிகாரிகளுக்கு கோரிக்கை. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட நெமிலிச்சேரி இருபத்தி இரண்டாவது வார்டு பெருமாள் கோவில் பின்புறம் உள்ள மாருதி அவென்யூ, கங்கையம்மன் கோவில் தெரு, வேம்புலியம்மன் தெரு போன்ற இருபத்தி இரண்டாவது வார்டு பகுதிகள் முழுக்க கடந்த ஒரு மாதமாக பாதாள சாக்கடை மூடிகளில் இருந்து கொப்பளித்து தெருக்களில் ஆறாக ஓடுகிறது. இதனால் இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நடந்து செல்வோர், பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் நோய்கள் பரவும் என்று பொதுமக்கள் அச்சத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றனர். எனவே இதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளை மாருதி அவென்யூ நகர் மக்கள் மற்றும் மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் தலைவர் டாக்டர் சந்தானம் மற்றும் காஞ்சி கணேசன், போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் தலைமையில் பெண்கள், ஆண்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கழிவுநீரை உடனே அகற்ற வேண்டும் என்று கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் மாருதி நகர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் அப்பகுதி மக்கள் ஏராளமான நபர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநகராட்சியே, மாநகராட்சியே,
தாம்பரம் மாநகராட்சியே,
தாம்பரம் மாநகராட்சியே,
தாம்பரம் மாநகராட்சியே,
தாம்பரம் மாநகராட்சியே,
கேக்குதா கேக்குதா
கேக்குதா கேக்குதா
எங்கள் குரல் கேட்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
மாருதி அவென்யூ, மிதக்குதே மிதக்குதே, கழிவு நீரில் மிதக்குதே,
மாருதி அவென்யூ மிதக்குதே மிதக்குதே, சாக்கடையில் மிதக்குதே, சாக்கடையில் மிதக்குதே.
சாக்கடையில் மிதக்குதே, கழிவு நீரை பார்த்தியா?
கழிவு நீரை பாத்தியா?
கழிவு நீரை பார்த்தியா?
கழிவு நீரை பாத்தியா?
கொசுக்களை பார்த்தியா?
கொசுக்களை பாத்தியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
எங்க புகார் என்ன ஆச்சு?
எங்க புகார் என்ன ஆச்சு?
எங்க புகார் என்ன ஆச்சு?
எங்க புகார் என்ன ஆச்சு?
வரி செலுத்தும் மக்களை வஞ்சிப்பது எப்படி?
வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்கிறது ஏன்?
வரி வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, வரி செலுத்தும் மக்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே,
வரி செலுத்தும் மக்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
உடனே அகற்று உடனே அகற்று
உடனே அகற்று உடனே அகற்று.
கழிவு நீர் பிரச்சனைக்கு
கழிவு நீர் உடனே அகற்று.
கழிவு நீர் பிரச்சனைக்கு தீர்வு காண் தீர்வு காண் உடனடியாக தீர்வு காண்.
கழிவு நீர் பிரச்சனைக்கு தீர்வு காண் தீர்வு காண். உடனடியாக தீர்வு காண்.
தேங்கும் கழிவு நீருக்கு
தேங்கும் நீ கழிவு நீருக்கு
தேங்கும் கழிவு நீருக்கு தீர்வுதான் என்ன என்ன தீர்வு என்ன தீர்வு என்ன உடனடியாக நடவடிக்கை எடு.
தேங்கும் கழிவு நீருக்கு என்ன என்ன தீர்மானம் என்ன? தீர்வு என்ன தீர்வு என்ன? உடனடியாக நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடுக்க தவறினால் போராடுவோம் போராடுவோம் வீதியில் வந்து போராடுவோம்.
நடவடிக்கை எடுக்க தவறினால் போராடுவோம் போராடுவோம். வீதியில் வந்து போராடுவோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அலட்சியப்படுத்தும் நகராட்சியை
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். அலட்சிய அலட்சியப்படுத்தும் நகராட்சியை,
அலட்சியப்படுத்தும் மாநகராட்சியை,
அலட்சியப்படுத்தும் தாம்பரம் மாநகராட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், கழிவு நீரை பார்த்தியா?
கழிவு நீரை பாத்தியா?
கழிவு நீரை பார்த்தியா?
கழிவு நீரை பாத்தியா?
வந்து நீ பார்த்தியா?
ஏன்னு கேட்டியா?
ஏன் என்ன கேட்டியா?
ஏன்னு கேட்டியா?
வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
வரி செலுத்தும் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
கொசு உற்பத்தி பார்த்தியா?
கொசு உற்பத்தியை பாத்தியா?
கொசு மருந்து அடிச்சியா?
கொசு மருந்து அடிச்சியா?
கொசு புகையை அடிச்சியா?
கொசு புகையை அடிச்சியா?
வந்து நீ பார்த்தியா?
வந்து நீ பாத்தியா?
அதிகாரிகளே, அதிகாரிகளே, மாநகராட்சி அதிகாரிகளே, பாத்தியா, பாத்தியா?
அதிகாரிகளே, அதிகாரிகளே, மாநகராட்சி அதிகாரிகளே, பாத்தியா, பாத்தியா?
கழிவு நீர் கேட்டியா?
கழிவு நீரை பாத்தியா?
கழிவு நீரை கேட்டியா?
கழிவு நீரை பாத்தியா?
ஓட்டு மட்டும் வாங்குறிய, ஓட்டு மட்டும் வாங்குற, வேட்டு வச்சா பாத்தியா?
ஓட்டு மட்டும் வாங்குற, வேலை ஒண்ணு நடக்கல. ஓட்டு மட்டும் வாங்குற, வேட்டு வச்சான் பாத்தியா?
வேட்டு வச்சா பாத்தியா?
தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசே, தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே, கழிவு நீரை பாத்தியா? வீட்டுக்குள்ள கழிவு நீர் வருதே பாத்தியா? ஏன்னு கேட்டியா? ஏன்னு கேட்டியா? தீர்வு எதையும் பாத்தியா? தீர்வு எதையும் பாத்தியா? முப்பது நாள் அவதியில இருக்கும், முப்பது நாள் அவதியில இருக்கும், முப்பது நாள் அவதியில இருக்கும். சாக்கடையில மிதக்கிறோம், சாக்கடையில மிதக்கிறோம். குழந்தைய பாத்தியா? ஃபீவர், குழந்தைக்கு காய்ச்சலை பாத்தியா? இந்த தண்ணி தேங்குறதுனால குழந்தைக்கு காய்ச்சலை பாத்தியா? தீர்வு உடனே காணணும், தீர்வு உடனே காணணும்.
அதிகாரியே, அதிகாரியே, வந்து நின்னு பார்.
அதிகாரிகளே, அதிகாரிகளே, வந்து நின்னு பாரு. இங்க மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய நமது சந்தானம் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி இந்த விழாவை.